எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டாவரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குற கிடேரி பார்த்திங்கன்னா தலையீத்து கிடேரிங்க. இன்னும் ஈன்லிங்க. எப்போ இருந்தாலும் ஈன்றதுக்கு இன்னொரு வாரம் பிடிக்குங்க. நல்ல மடிகாம்பு ஒரிசல், நல்ல பெருவெட்டு கிடேரிங்க. ஆல் பிளாக் கிடேரிங்க. இந்த கிடேரி ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா பத்து பத்து இருபது லிட்டர் கிறக்குங்க. ஈன்னா தான் ரெண்டாம் நீத்துங்க. நல்ல பெருவெட்டு கிடேரிங்க. நல்ல ஜாதி கூறான கிடேரிங்க. சுழி சுத்தமான கிடேரிங்க. எந்த வையம் இல்லைங்க. நல்ல மடிகாம்பு ஒரிசல். இந்த கெடேரி பிடிச்சதுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அமுத்துங்க.